Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai Samayal இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாளைக்கு தமிழ் வருஷப்பிறப்பு, அனைவருக்கும் அட்வான்ஸ் வாழ்த்துக்கள். அதுக்காக வீடெல்லாம் சுத்தம் பண்ணி எல்லாம் ரெடி பண்ண வீடியோ தாங்க இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு வேலையை என்ன செஞ்சோம் அப்படின்னா, பெட்டு கவர் புதுசாக வாங்கி போட்டுடலாம், பழசை எடுத்து போட்டு அப்படின்னு சொல்லிட்டு பழசு மஞ்சள் கலரில் போட்டிருந்தோம், அதை எடுத்து போட்டு நல்ல கலர் கலராக பாருங்க, பட்டர்ஃப்ளை பறக்குது. அப்படியே பட்டர்ஃப்ளை கனவுகளோட தூங்கலாம்னு சொல்லி பெட்டு கவர் புதுசாக மாற்றி பளிச்சுன்னு வாங்கி போட்டாச்சுங்க. பாப்பா விளாட்றதுக்கும் நல்லா பட்டர்ஃப்ளை இருக்குது, அதை தொட்டு பார்த்து விளாடும்ல, அதனால் புதுசாக இருக்கணும்னு சொல்லிட்டு வாங்கி போட்டு முடிச்சாச்சு. அடுத்து வந்து ஃபேனை துடைக்கணுங்க. இது மாதிரி ஆயுத பூஜை, தீபாவளி, பொங்கல் அந்த மாதிரி நேரத்தில் தாங்க அந்த ஃபேனே துடைக்கிறாங்க. தொடங்கினா தொடங்கினானா கேட்க மாட்டாங்க. மேலே ஏறி நம்மளாம் துடைக்க முடியுமா? ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு வழியாக ஃபேனை துடைக்க வச்சாச்சுங்க. வருஷப்பிறப்புக்கு கண்டிப்பாக துடைக்கணும்டா அப்படின்னு சொல்லி துடைக்க வச்சாச்சு. அதுக்கு மூஞ்சில் தூசி விழாமல் இருக்கிறதுக்கு ஷால் இருக்குல்ல, நம்ம சுடிதாருக்கு போடுற ஷாலு, அந்த ஷாலை மூஞ்சில் போட்டுக்கிட்டு ஃபேனை துடைச்சோன்னு வச்சுக்கோ, தூசியை வந்து நம்ம மூஞ்சில் கொட்டாது, ஷால்லேயே கொட்டிடும், கீழேயும் கொட்டிடும், தூசி கண்ணுக்குள்ளே போகாது. ஒரு வழியாக ரூம்பு ஹாலு எல்லாத்துலேயும் இருந்த ஃபேனெல்லாம் பையனை விட்டு துடைக்க வச்சு தண்ணி வச்சு தொடச்சி துணியை வச்சு தொடச்சி பளிச்சுன்னு பார்த்தா அந்த வெயிலுக்கு அதுக்கும் நல்லா தொடச்சோன்னா காற்று வேகமாக வருதுங்க. அது அழுக்கு பிடிச்சிருந்தா தானேங்க மெதுவாக சுற்றுது. நல்லா தொடச்சி விட்டாச்சு. அடுத்து நம்ம டிபார்ட்மெண்ட்டு சாமிக்கிட்ட வந்தாச்சு. இப்போ சாமி எந்தெந்த சாமியை கழுவிட்டு எந்தெந்த சாமியை துடைக்கலாம் அப்படின்னு சொல்லி அதுக்கு தகுந்த மாதிரி சாமியை ரெடி பண்ணணும். ஏன்னா நைட்டுக்கு வந்து நம்ம கண்ணாடி வச்சு பழங்கள்லாம் முக்கனி வச்சு சித்திரை கனி காணுதெல்லாம் வேறு வைக்கணும்ல, அதுக்காக ரெடி பண்ணியே தான் ஆகணும். இந்த வேலையெல்லாம் இருக்கிறதுனால இன்றைக்கி வந்து கடையில் வாங்கி சாப்பிட்டுக்கலாம்னு முடிவு பண்ணியிருந்தேன். அப்புறம் ரூம்பை பாரு, கபோர்டெல்லாம் சரி பண்ணுடா, ட்ராவெல்லாம் சரி பண்ணுடா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் அதை கம்ப்யூட்டர் ட்ராவெல்லாம் கலட்டி கீழே வச்சுட்டு இது ஆகாத பஸ் பாக்ஸு எம்புட்டு வச்சுருக்காங்க பாருங்களேன், அதெல்லாம் சரி பண்ணி போட்டுட்டு அப்புறம் கொஞ்சம் ஒட்டடை இருந்ததை லைட்டாக தட்டி விடுங்கடா அப்படின்னு சொன்னோன்னே அப்புறம் சின்ன பிள்ளைங்க வந்து வேர்க்குதுமா, இந்த வேர்வையில் ஒரு வேலையும் செய்ய முடியல அப்படிங்கிறாங்க. இது வ செஞ்சு தாண்டி ஆகணும், வருஷ பிறப்பு சுத்தம் பண்ணி தாண்டி ஆகணும்னு சொல்லி ஒரு வழியாக சுத்தம் பண்ண வச்சுட்டு அந்த அக்கா வந்துட்டாங்க. அப்புறம் அவங்கள சொன்னாங்க, வீடெல்லாம் ஃபுல்லாக அவங்க கூட்டி அடிச்சு இந்த ஒட்டுற கிட்டரெல்லாம் அள்ளி குட் கொட்டிடலான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கூட்டி அவங்க அள்ளிட்டாங்க. அதுக்கப்புறம் அள்ளி முடிச்சுட்டு அப்படியே மோப்பு போட்டு விட்ருங்கக்கா ஃபுல்லாக, எப்படி வருஷ பிறப்பு மோட்டு மோப்பு போட்டு தானே ஆகணும்னு சொன்னோன்னே கூட்டி குப்பையெல்லாம் அள்ளிட்டு எல்லா பக்கமும் க்ளீனாக அவங்க மோ மோப்பு போட்டு முடிச்சிட்டாங்க. அந்த கேப்பில் நான் என்ன செஞ்சேன் தெரியுமா, அரிசி உளுந்த ஊற வச்சிருந்தா அந்த மாவெல்லாம் அரைச்சிட்டு சாப்பிட்ட தட்டு காலைல சமைச்சது எல்லாத்தையும் தூக்கி கொண்டாந்து போட்டாச்சு. மாவு அரைச்சி முடிச்சாச்சு. அந்த அக்கா சரி இதெல்லாம் முடிச்சுட்டு நான் கழுவி வச்சுட்டு போயிடுவாங்களே ஈஸியாக இருந்தாலும் மாவு அரைச்சி ரெண்டு பாத்திரத்தில் மாற்றி வச்சாச்சு. கலையஸ்ரீ டீ பானையில் ஒன்று, இன்னொரு சில்வர் பானை சும்மாவே இருக்குது, அதில் ஒரு பானையிலே மாற்றி மாவை வச்சாச்சுங்க. ரெண்டு பாத்திரத்தை வச்சுட்டு ஜாமான்லாம் பாருங்கள் அவங்க விளக்கட்டுன்னு சொல்லிட்டு நான் சாமி பாத்திரத்தை மட்டும் ஃபஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சுட்டேன். அந்த அக்கா அந்த வேலையை முடிச்சுட்டு வந்து அழகாக பளிச்சு எல்லா பாத்திரத்தையும் கழுவி வச்சுட்டு கிச்சனையும் நீட்டாக தொடச்சி சூப்பராக ரெடி பண்ணி வச்சுட்டு போயிட்டாங்க பாருங்க. அவ்வளோதான், அவங்களோட வேலையை முடிஞ்சு போச்சு. இனிமேல் நாளைக்கு தான் வருவாங்க. அதுக்கப்புறம் நம்ம மீதி என்ன வேலை இருக்கோ அந்த வேலையெல்லாம் பார்த்துலாம்னு சொல்லிட்டு நீட்டாக எடுத்து வச்சு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம டீ போட்டு சாயந்தரத்துக்கு குடிச்சிக்கலாம். அப்புறம் நைட்டு டிஃபன் என்னவோ அதை பார்த்து செஞ்சுக்கலாம். அவங்க வரைக்கும் அவங்க சுத்தமாக செஞ்சு வச்சுட்டு போயிட்டாங்க. நான் சாமி பாத்திரத்தெல்லாம் ரெடி பண்ணி கொண்டு பொட்டெல்லாம் வச்சு அழகாக ரெடி பண்ணி வச்சாச்சு. சாயந்தரத்துக்கு வந்து சித்திரை கணிதல் வச்சு ஆகணும். நாளைக்கு நீங்கள் அதே மாதிரி இன்றைக்கி நைட்டு வச்சு காலைல தூங்கி வச்சு சாமி கும்பிடையில அந்த கண்ணாடியில் தான் நீங்கள் மூஞ்ச முழிச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் போய் குளிக்கணும், எல்லா வேலையும் பார்க்கணும். சில பேர் வீட்டில் வடை பாயசம் சாப்பிப்பாங்க, சில பேர் வீட்டில் சைவ சாப்பாடு சாப்பிப்பாங்க. அவங்க வீட்டில் என்னவோ சமைச்சு சாப்பிடுங்க. கண்டிப்பாக மஞ்சத்தூளும் கல்லுப்பு மாதிரி வாங்கி வச்சு வருஷ பிறப்பு செலிப்ரேட் பண்ணுங்கள். ஓகே பாய், நன்றி.